மாதிரியான நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்றீங்க, என்ன மாதிரியான ஆஹ் ஆஹ் தேர்தல் யுகங்களையும் பிரச்சாரத்துல நீங்க பயன்படுத்தக்கூடிய அந்த விஷயங்களை சொல்லுங்க.
எங்களுக்கு வந்துங்க தலைவர் அவர் வேட்பாளராக அறிவிச்ச உடனே முதல்ல எங்களுடைய மாவட்ட செயலாளர், எங்கள் ஒன்றிய செயலாளர், பேரூர் செயலாளர் எல்லாம் கூப்பிட்டு பேசினாங்க. அவங்களாம் எங்களுக்கு ஒரு பலங்க. எல்லாருமே மிகப்பெரிய, அதாவது அடிப்படை கிளை செயலாளர் வந்து மாவட்ட செயலாளர் வரைக்கும் எல்லாருமே தேர்தல் பணி செஞ்ச அனுபவம் ரொம்ப அதிகம். கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு காலம், ஐம்பது ஆண்டு காலம் அனுபவம் அதிகம். அதையும் கூடுதலாக இன்னொரு கவனம் என்னன்னா, இந்தியா கூட்டணியினுடைய எங்கள் கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாருமே கூட்டணி கட்சிகள், கூட்டணி கட்சியினுடைய மா இந்த மாவட்டத்தில் இருக்கிற லோக்கல் நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள் எல்லாருமே எங்களுக்கு வந்து முழு ஒத்துழைப்பு. இதெல்லாமே எனக்கு ஒரு பலமாக தான் நான் நினைக்கிறேன். அதை விட இன்னொரு அதுக்கு கூடுதலாக இன்னொரு செய்தி போனா எங்கள் அரசினுடைய சாதனைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து திமுக ஆட்சி அமைச்சதுல இருந்து பல சாதனைகள் செஞ்சிருக்காங்க. இதே ஈரோட்டில் தான் நம்ம இல விவசாயிகளுக்கு இலவச மின்சாரத்தை அறிவிச்சோம். தலைவர் கலைஞர் அவர் இங்கே தான் அறிவிச்சாரு. இதே உரிமை தொகை அடுத்த மாசத்துல இருந்து தரப்போறோம் அப்படிங்கிறத எட்டு மாசத்துக்கு முன்னாடி இதே ஈரோட்டில் தான் அண்ணன் தலைவர் அறிவிச்சாரு. அதனால ஈரோடு வந்து எப்பவுமே வந்து ஒரு முக்கியமான ஒரு இது பண்றது முக்கியமான ஒரு இதான்.
ஆஹ் கட்டாயமாக நீங்க வந்து என்ன மாதிரியான வாக்குறுதிகள் மக்கள் எதிர்பார்க்கறாங்க, நீங்க என்ன மாதிரியான வாக்குறுதிகளை கொடுக்குறீங்க? குறிப்பாக வந்து இந்த பத்தாண்டு காலம் வந்து பாஜக அரசு செய்த அந்த நடவடிக்கைகள் எல்லாம் எந்த அளவுக்கு நீங்க எக்ஸ்போஸ் பண்றீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
அதான் அவங்க வந்து மக்களுடைய வாக்குறுதிகள் எதுவும் அவங்க செய்யல, பத்து வருஷமா செய்யல. மத்திய அரசோட இணக்கமா இருந்து அவங்க செய்ய முடியல, செய்யல, முடியலன்னு இல்லை, அவங்க கேட்கவே இல்லை. கேட்டிருந்தா அவங்க செஞ்சு கொடுத்துருப்பாங்கன்னு தெரியாது, செய்யல. ஆனா நம்ம வந்து வந்ததுக்கு அப்புறம் நம்மளுடைய அடிப்படையில் சுகாதாரத்தை முதல்ல சரி பண்ண போறோம். பொது சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கணும். அதே மாதிரி நம்ம கேன்சர், அதாவது கொடிய நோயெல்லாம் பரவுது, அதுக்கு வந்து தடுக்கிறதுக்கான இது முன்னெச்சரிப்பு நடவடிக்கை நடவடிக்கை, தொழில் வளர்ச்சியை பாதிக்கணும், விவசாயத்தை பா பாதுகாக்கணும், தொழில் வளர்ச்சியை பாதுகாக்கணும், விவசாயத்தை பாதுகாக்கணும். இந்த மாதிரி பல பிரச்சனைகளை நம்ம பாதுகாக்கணும் சூழ்நிலை.
கண்டிப்பாங்க ஐயா. ஆஹ் உங்களது எதிர்கட்சி, பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவுடைய வேட்பாளர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க எப்படி எதிர்கொள்றீங்க? அவர் வந்து இப்போ பிஜேபியில இருந்து ஏடிஎம்கே வந்திருக்காரு. ஏடிஎம்கேல வந்து அவருடைய சூழல் எந்த அளவுக்கு இருக்கு? நீங்க அவரை நீங்க சவாலா நினைக்கிறீங்கன்னா, அவர் வந்து குறிப்பாக வந்து திமுக வந்து பல்வேறு கட்டத்துல வந்து சவால் எடுத்திருக்காரு, பல்வேறு நடவடிக்கைகளை ஈடுபட்டு, குறிப்பாக பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து அவர் மீது வழக்குகள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதையெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
தேர்தல் வழக்குங்கிறத கூட நம்ம பெருசா எடுத்துக்க முடியாது. ஆனா பல வ வழக்குகள் வந்து இன்னைக்கு பேப்பர்ல எல்லாம் வந்திருக்கிறதா சொல்றாங்க, ப்ரெஸ்ல வந்துருக்கிறதா சொல்றாங்க. எங்க வ சட்டத்துறையில் இருக்கிற வழக்கறிஞர்கள் எல்லாமே அதை பார்த்துருக்காங்க. அதே அப்டவிட்லேயே நாலு மோசடி வழக்கெல்லாம் இருக்கு, வரலைன்னு சொல்லி சொல்றாங்க. எங்களுக்கு வழக்கறிஞர்கள் என்ன சொல்றாங்களோ அதன்படி நான் செயல்பட்டு இருக்கிறேன். அதனால அவங்க எடுக்கிற எல்லா நடவடிக்கைக்கும் நான் முழு ஒத்துழைப்பு கொடுத்து நல்லவங்க அந்த தொகுதிக்கு பாராளுமன்ற உறுப்பினராக வரணுங்கிறது தான் மக்களோட கருத்து, என்னோட கருத்து. அது
ஆற்றல் அசோக்குமாரை வந்து எதிர்கொள்றது அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு பாயிண்டா வந்து மக்கள் பேசுறாங்க. ஆஹ் திமுகவுக்கு இது ஒரு சவாலா இருக்குன்னு வந்து ஆஹ் பேசப்பட்டு வருது. இதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது நாங்கள் சவாலாவே நினைக்கலைங்க, மக்களே அது சவாலாக நினைக்கல. இது ஒன் சைடு கேம் மாதிரி தான் நினைக்கிறாங்க, ஈஸியாக வந்துடலாம்னு தான் நினைக்கிறாங்க. ஏன்னா அவருடைய மோசடி பூராமே இன்னைக்கு வெளியே தெரிய ஆரம்பிச்சிருச்சு, ஒவ்வொன்றா வெளியே தெரிஞ்சு போயிடுச்சு. சதுரங்க வேட்டையா படம் சினிமாவில் வர அரசியல் பண்ணிட்டு இருக்காரு, அது எல்லாத்துக்குமே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதனால மக்கள் பார்த்து விழிப்போட இருக்கிறாங்க. நம்ம மக்களை ஏமாத்தலாம்னு நினைச்சோம்னா மக்கள் நம்மளை ஏமாத்திடுவாங்க, அது ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது.
கண்டிப்பாங்க. ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, நீங்க வந்து காலில் விழுந்தெல்லாம் வந்து வாக்காளர்கிட்ட வந்து வாக்கு சேகரிக்கக்கூடிய அந்த நிலை, அதே போல பல்வேறு வித்தியாசமான முறை, குறிப்பாக விவசாயிகள்கிட்டயும் அந்த மாதிரியான நடவடிக்கைகள்லாம் எடுக்கிறீங்க. இதெல்லாம் நீங்க ஏன் செய்றீங்க?
கட்சியில வந்து மூத்தவர்கள், மூத்த முன்னோடிகள், விவசாயிகள் பெரியவங்க இருக்கிறாங்க, அவங்களாம் நம்மளை ஆசீர்வதிக்கிறாங்க, அவ்வளவுதான். நம்ம வாழ்த்து சொல்றாங்க. அதுக்கு வந்து நம்ம அவங்களுக்கு கொடுக்குற ஒரு சின்ன மரியாதை தான் அதை தவிர மற்றபடி வேற ஒன்றும் காரணத்துக்காக இந்த தேர்தலுக்காக இந்த காலில் வரும். சின்ன வயசுல இருந்தே பெரியவங்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுத்து வளர்ந்த வளர்ந்தவங்க தான் நாங்கள் திமுக காரங்களாங்க. அந்த மரியாதையை நாங்கள் எப்பவுமே கொடுப்போம்.
ஆஹ் நன்றிங்கய்யா.